இணையத்தில் ட்ரோன் காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. கும்மிடிப்பூண்டி தாமரை ஏரியில் கரிய நிறத்தில் ரசாயன கழிவு படலம் மிதக்கும் ட்ரோன் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. பதினைந்து வார்டுகளில் சுமார் நாற்பதாயிரம் மக்கள் தொகையை உள்ளடக்கிய கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி எதிர்வரும் காலங்களில் நகராட்சியாக உருவெடுக்க உள்ள நிலையில் இப்பகுதியின் பிரதான நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய தாமரை ஏரியின் மேல் படிந்துள்ள கரிய நிற ரசாயன படல ட்ரோன் காட்சிகள் இணையத்தில் பரவி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. இதனால் கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியை சுற்றி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நிலத்தடி நீரின் தன்மை முற்றிலுமாக மாறி நூற்றுக்கணக்கானோர் பலவிதமான நோய்களுக்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி நிர்வாகத்தால் விநியோகம் செய்யப்படுகின்ற குடிநீரை பயன்படுத்தி சமைக்க முடியாமல் பெரும்பாலும் can water இப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக விநியோகிக்கப்படும் குடிநீரை சேகரிக்கும் பாத்திரங்கள் கரிய நிறத்தில் மாறுவதால் அப்பகுதி வாசிகள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இந்த ஏரியின் நீர்வரத்து கால்வாய் போக்குக்கு கால்வாய் ஏரியின் தற்போதைய நிலை குறித்து பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் கண்ணனிடம் பல நூறு புகார்கள் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டி வருவதாக கூறப்படுகின்றது. கும்மிடிப்பூண்டி சுற்றி சேகரிக்கப்படும் மனித மலக்கழிவுகள் மற்றும் நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகளில் இருந்து சேகரிக்கப்படும் ரசாயன கழிவுகள் தேசிய நெடுஞ்சாலை மழைநீர் வடிகால் வாயுடன் இணைக்கப்பட்டுள்ள தாமரை ஏரியின் நீர்வரத்து கால்வாயில் பட பட்டப்படுவதால் தாமரை ஏரி கழிவு நீர் சேகரிப்பு தொட்டியாக மாறி வருகின்றது. இதனை தடுத்து நிறுத்த வேண்டிய நீர்வளத்துறை அதிகாரிகள், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மற்றும் இதர துறை சார்ந்த அதிகாரிகள் என அனைத்து தரப்பினருக்கும் கழிவு நீர் லாரிகள் உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக மாதந்தோறும் ஒரு சொற்ப தொகை வழங்கப்படுவதாகவும், இதன் விளைவாகவே இரவு பகலாக தாமரை ஏரியில் கொட்டப்படும் கழிவு நீர் தடுக்கப்படாமல் அனுமதிக்கப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டி வருகின்றனர் என்பது.